அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்கான ஜூலை மாத பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. நம்ம இந்த பலன்களை என்னென்ன ராசிகள் பார்க்க போகிறோம்னா, மிதுன rasi என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடாந்திர கிரகங்களை தவிர செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், சூரியன், புதன் இந்த அஞ்சு கிரகங்களுக்குரிய பலன்கள். இந்த அஞ்சு கிரகங்கள் தான் ஜூலை மாதம் வந்து மிதுன ராசிக்கு ஏற்றா போல மாறுறாங்க. ஸோ இவங்களோட பலன்கள் மிதுன ராசிக்கு இந்த மாதம் எப்படி அமைய போகுது, அதனால் அவங்க வாழ்க்கை சூழ்நிலை எப்படி மாறும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து சுக்கிரன். சுக்கிர பகவான் வந்து மிதுன ராசியிலே இந்த மாதம் முதல் எட்டு நாள் வந்து சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் அவர் தன லாபம், சுகத்தை தருகிறார். மனைவி மூலம் லாபங்கள், ம மனைவி மனைவி வழியில் சுகம், சுபம், ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, இது மாதிரி விஷயங்களை தரார். அதே மாதிரி லக்கணத்திலே வந்து மிதுனத்திலே வந்து சூரியன் இருக்கிறார். சூரியன் மிதுனத்திலே இருக்கிறது வந்து சுபமான இடம் இல்லை. சில அலைச்சல்களும் வேலை சார்ந்த பயணங்களையும் தர இருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பதினேழாம் தேதி பதினேழு ஏழு வரைக்கும் சூ சூரியன் வந்து மிதுனத்திலே இருக்கார். அதுக்கு பின்னர் வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிறது, பதினேழாம் தேதி. அப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கு சூரிய பகவான் செல்கிறார், கடகத்துக்கு. கடகத்துக்கு சூரியன் சென்று புதனோட சேர்ந்து நன்மைகள் செய்ய இருக்கிறார். நன்மைகள், நற்குணங்கள் அதிகரிக்கும். வேலையில் வந்து மனக்கவலை குறையும். இன்னும் இந்த பிரச்சனைகள்லாம் சட் ப படிப்படியாக குறைக்கும். புதன் பகவான் வந்து கடகத்திலே இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். கடகம் என்பது இரண்டாம் இடம் மிதுன ராசிக்கு. நன்மை அதிகரிக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி மாமா உறவுகளில் ஒரு புரிதல் உண்டாகும். நல்ல ந நன்மை ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு பதினோராம் இடம், அதாவது மேச ராசியில் இருக்கிறார். மேச ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து லாபம், வருமானம், நில நிலத்து வழியாக து செவ்வாய் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல லாபகரமான லாபம் மாதமாக இருக்கும். வருமானமும் சற்று மேலோங்கி இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, ரே அதே மாதிரி சு செங்கல் சூளை, அது மாதிரி ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ணுற டாக்டர்ஸ்க்கு, டென்டிஸ்ட்க்கு இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி பதினொன்றுலேயே சந்திரன் இருக்கிறதுனாலையும் ஒரு சுபமான பலன் ஆரம்ப காலத்தில் மா மாத துவ துவக்கத்தில் அவங்களுக்கு கிடைக்க போகிறது. இது வந்து மிதுன ராசிக்கான ஜூலை மாத புது பலன்கள். இந்த கிரகங்கள் அடிப்படையில் செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், சூரியன், புதன் இது வந்து கோச்சார கிரகங்கள். இந்த மாதம் எந்த பொசிஷனில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் இது. இதில் வந்து ச ராகு, கேது, சனி, குரு வந்து கன்சிடர் பண்ணலை. ஏன்னா அது வருடாந்திர கிரகங்கள். அவர்களோட வருட பலன்கள் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இது தங்களோட நட்சத்திரம் rasi வச்சு கோச்சார கிரகங்களோட ஜூலை மாத பலன்களை இப்போ பார்த்தோம். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you. ஏதாவது கொஷின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.